வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Engum Pugal கல்லூர் மாரியப்பன். அனைவருக்கும் இன்றைய ஒரு அருமையான நாள். என் அன்பு சொந்தங்களான என் தமிழ் சொந்தங்கள், என் கலை சொந்தங்கள், என் கலா ரசிக சொந்தங்கள் அனைவருக்கும் இன்றைய அருமையான நாளான இன்றைய உலக இசை தின நல்வாழ்த்துக்கள். அதாவது இசை என்பது பல ரூபங்களில் இருக்குது. ஒரு இசை கருவியால் வாசிக்கப்படுவது, ஒரு இசை கருவியால் அந்த இசையை வாசித்து காட்டலாம். அதே மாதிரி அந்த இசையை வாய் சொல்லாவும் வாய்ப்பாட்டாக பாடி காட்டணும். அதாவது வாய் சொல்லாக சொல்ல தெரிஞ்சால் தான் கை பேசும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதான் உண்மை. அப்படியும் பாடலாம். அதே மாதிரி நம்ம நடிகர் ஐயா, நடிகர் வடிவேல் ஐயா சொன்ன மாதிரி இசை என்பது பல ரூபத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, இதுவும் ஒரு இசை தான், இதுவும் ஒரு இசை தான். அப்படியே போல் ஒரு சின்ன இசை எனக்கு தெரிஞ்சதை சொல்ல வந்திருக்கிறேன். என்னென்னா, தச்சம் தாத்தனம் தாத்தட்டும் ததிக்கு டக்கு தக்க தச்சம் தக்க தட்டும் தக்க தட்டும் ததிக்கு டக்கு தக்க தச்சம் ததிக்கு டக்கு தா தக்க தச்சம் ததிக்கு டக்கு தா தக்க தச்சம் ததிக்கு டக்கு ஆட வேண்டும் மயிலே. இப்படியும் பாடலாம். இசையாகவும் வாசிச்சாச்சு, தாளமாகவும் போட்டாச்சு, பாட்டாகவும் பாடியாச்சு. எப்படி என்ன சொல்கிறீங்க? அந்த மாதிரி இன்னொரு ஒரு இசை ஒன்று இருக்குது, சொல்லட்டுமா? எப்படியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? நன்றி அனைவருக்கும் இசை தின நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் Engum Pugal கல்லூர் மாரியப்பன். வணக்கம்.